தோசை அக்கா, தோசையா? யாரா இருக்கீங்க? எல்லாம் மொத்தமா ஓடி போயிட்டாங்க போல் இருக்கு, யாரையும் காணுமே. சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? சுரேஷ் அண்ணா நான் ரிச் இல்லை, நான் சரி சரி, மனசளவுல ரிச்சு. சுரேஷ் அண்ணா மனசளவுல ரிச்சா இருக்கீங்க. ஓகே ஓகே. எல்லாம் எங்க ஓடி போயிட்டீங்க? மறைஞ்சிட்டீங்களா எல்லாம்? இப்பதான் ஒண்ணுன்னா வர்றீங்க. நான் இருக்கேன். இருக்கீங்களா சாப்ஜி ப்ரோ? ஓகே. லைவ் வந்த எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. இந்த சேனலுடன் விருப்பம் உள்ளவர்கள் மெம்பர்ஷிப் போட்டு இணைந்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சகோதரனாகங்கிறாங்க முருகண்ணா. தூங்கிட்டு இருக்கீங்க. ஆமா, தூங்கிக்கிட்டே கமாண்டு போடுறாரு கனவுல. கிரி தூங்கிக்கிட்டே கமாண்டு போடுறாரு. டைப் பண்ண முடியலையா அண்ணா? நீங்க தமிழ்ல டைப் பண்றதால உங்களுக்கு வரமாட்டேங்குதா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆதா? ஆமா ஆமா, அதுக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். உங்களுக்கு இங்கிலீஷ் டைப்பிங் தான் ஈஸியா வருதோ? ஃபோன் ரிப்பேரா? ஐயோ சுரேஷ் அண்ணா, என்ன பண்றது? ஃபோன் வேற தான் வாங்கணுமோ? அன்பண்ணா, நான் ஒரு ஓரமா இருக்கேன். ஓரமா எதுக்கு இருக்கீங்க? லைவ்ல வந்து ஸ்ட்ரைட்டாவே உட்காருங்க. எதுக்கு ஓரமா ஒதுங்கி உட்கார்ந்துருக்கீங்க? எல்லாரும் கூடயும் சேர்ந்து இருந்தா கலந்து உட்காருங்க. குமார் தம்பி வாங்க சொல்றாங்க நம்ம எம்எம். டிஸ்பிளே மாத்தணும். ஓ, டிஸ்பிளே மாத்தணுமா அண்ணா? ஓகே ஓகே. ஆமா, டிஸ்பிளே மாத்தலைன்னா சரியா வராது, சரியா தெரியாது வேற. அப்படியா அண்ணா? ஏன் அவ்வளோ வேகமா ஆஃப் பண்ணிடுறாங்க? எங்க லைஃப் ஆஃப் பண்ணிட்டாங்க. டிஃபன் வரும்போது லைட்டு போடுவோம். ஓ ஓ, அங்கே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்களா? டிஃபன் வரும்போது லைட்டு போடுவாங்களா?
எம்எம் ப்ரோ வாங்க, வணக்கம்னு சொல்கிறாங்க நம்ம அன்பண்ணா. சாப்ஜி ப்ரோ என்ன சமையல் பண்ணுறீங்க உங்கள் வீட்டில்? வீட்டு சமையலா இல்லை ஹோட்டல் சாப்பாடா? சாப்ஜி ப்ரோ இருக்கீங்களா? அன்பு சார். ஆமாம் அன்பு சார், நீங்கள் அன்பு சார் நீங்கள் லைவ்ல வந்து டொபுக்குன்னு குதிச்சிருங்க. ஆமாம், எதுக்கு ஓரமாக உட்காந்துருக்கீங்க? லைவ்ல வந்து டொபுக்குன்னு குதிச்சிருங்கன்னு சொல்ல வராங்க நம்ம சுரேஷ் அண்ணா. பக்கத்தில் ஒருத்தர் ஒரு ஏழரை இருக்கா? பக்கத்தில் ஒருத்தன் ஒரு ஏழரை இருக்கானா? ம், புரியலையே. சரி சரி அன்பண்ணா. ஹாய் ஹாய். டிஸ்பிளே டார்க் ஆயிடுது, 10 நிமிஷம் ஆகும் வர. ஓ, டிஸ்பிளே இருட்டாயிருது, 10 நிமிஷம் ஆகுமா திரும்ப ஓப்பன் ஆக? சரி சரி சுரேஷ்.